நாம் ஒரு சிறிய குழந்தைகள் கதையை பார்க்கலாம். முதலாளி அணில் மற்றும் சுறுசுறுப்பான குருவி. ஒரு காட்டில் அணில், குருவி மற்றும் பல விலங்குகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். அணில் தன்னை மிகவும் சிறந்தவனாக எண்ணிக்கொண்டான். என்னால் மட்டும் இங்கு எல்லா வேலைகளையும் சரியாக முடிக்க முடியும் என்று அவன் பெருமையாகச் சொன்னான். ஒரு நாள் அந்த காடு கடும் மழையால் நனையும் நிலையில் இருந்தது. இன்று நமக்கு சாப்பாடு திரட்ட சிரமம் இருக்கும் என்று அணில் கவலைப்பட்டான். ஆனால் குருவி சுறுசுறுப்பாகச் சென்று மரக்கிளையில் இருந்த பழங்களை ஒரே நேரத்தில் திரட்டினாள். அதைக் கண்ட அணில் ஆச்சரியப்பட்டு, உன்னால் இவ்வளவு விரைவாக பணியாற்ற முடிந்ததா என்று கேட்டான். குருவி சிரித்துக்கொண்டே, நாம் ஒவ்வொருவரும் தனித்தன்மையுடன் சிறந்தவையாக இருக்கிறோம். அது புரிந்தால் ஒருவரை மற்றவருடன் ஒப்பிட வேண்டிய அவசியமில்லை என்றாள். அதன் பின்னர் அணில் மற்ற விலங்குகளின் திறமைகளை மதிக்கத் தொடங்கியது. எல்லோரும் மகிழ்ச்சியாக ஒன்றிணைந்து வாழ்ந்தனர். கதை மர்மம்: ஒவ்வொருவரும் தனக்கு ஏற்பட்ட திறமையை மதிக்க வேண்டும். ஒற்றுமையோடு வாழ எல்லோரையும் மதிக்கவும் வரவேற்கவும் வேண்டும்.